வியூவர்ஸ், வேப்பிலை, அப்புறம் குப்பைமேனி தழை, அது பாருங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன சின்ன பூண்டு, மிளகு, அப்புறம் தேங்காய் எண்ணெய். இதை வச்சு நம்ம ஒரு ஆயில் பண்ணலாம். பாருங்கள். Hello viewers, welcome from Lion Jamuna's channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூலிகை தைலம் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யலாம். பாருங்க, நம்ம இப்போ வந்து வேப்பிலை, அப்புறம் இது குப்பைமேனி தழை. குப்பைமேனி தழை நிறைய பார்க்கில் இங்கெல்லாம் கிடைக்கும். குப்பைமேனி தழை இது சம அளவு வச்சு அலசிட்டு பாருங்க, மிக்சியில் போட்டு முதல்ல இது பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுட்டு இதனோட ஜூஸை எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த விழுதை குப்பைமேனி தழை, வேப்பிலை, இது விழுது மாதிரி அரைச்சி இந்த ஒரு வலையில் இந்த ஜூஸை எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஜூஸு. இந்த சாறை எடுத்துட்டு இந்த குப்பைமேனி வந்து இந்த ஆயில் வந்து தலைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த பேனு ஈறு இதெல்லாம் வராத இருக்கும். குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணலாம் தலையில். அதே மாதிரி நம்ம முகத்துலேயும் இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு குளிக்க போனால் முகம் பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி கால் இதெல்லாம் இந்த பாதத்துக்கெல்லாம் வெடிப்புக்கெல்லாம் இந்த ஆயில் ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு ஆயில் நம்ம பண்ணுறோம். ரொம்ப சுலபமான ஈஸியான செலவில். இதில் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நம்ம வாங்கிக்கணும். மற்றது வீட்டில் இருந்தே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜூஸ் எடுத்துட்டோம். ஜூஸ் எடுத்த பிறகு பாருங்கள், இது முடிச்சுட்டு ஜூஸ் எடுத்துட்டு பூண்டு, வெங்காயம், மிளகு இதை வந்து மிக்சி ஜாடியில் போட்டு பாருங்க, மிக்சி ஜாடியில் பாருங்க, இது ஒரு கோர்ஸாக இதை அரைச்சிக்கணும். இது ரொம்ப அரைக்க வேண்டாம், ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கிட்டால் போதும். பாருங்க, இப்போ இது அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த வேப்ப இதுவும் குப்பைமேனியையும் அந்த பேஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம். இப்போது இந்த கொதிக்க வச்சதில் பாருங்க, நம்ம சின்ன வெங்காயம், மிளகு, பூண்டு
மருகுதே ஒரே பார்வையாலே
இந்த இது வந்து இதில் இப்போ இதில் சேர்த்துடலாம்.
உருகுதே மருகுதே
இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கொஞ்சம் நல்லா
சுழலுதே
இந்த சாறு நல்லா இறங்கின பிறகு நம்ம இப்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆடின பியூர் தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்துக்கணும்.
இப்போ இதை சாறு இறங்கிடும். அட் the same time அதில் இருக்கிற நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம் இல்லையா, அந்த இது வேப்பிலை, அந்த குப்பைமேனி தழையை, அந்த தண்ணி வந்து சுண்டி போயிடுது பாருங்க. தண்ணியும் சுண்டி போயிடுது. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும். இந்த சாறு பாருங்க, நல்லா இதில் ஊறி இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தாக்கா பாருங்க, இப்போது தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்குறோம். இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு நல்லா காய்ச்சின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த காய்ச்சின நம்ம எண்ணெயை வலை வச்சு வடிகட்டிடணும். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிட்டா இந்த கசடெல்லாம் போயிடும். இந்த கசடை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. தலைக்கு உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ஆயில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா யூஸ் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ இது பாட்டிலில் ஊற்றி Lion jamuna's channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது இது ஒரு பாட்டிலில், ஏன்னா பாட்டிலுக்கு வந்து வாய் வந்து கண்டெய்னர் சின்னதாக இருக்கும். அதனால் முதல்ல அகல பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாட்டிலில் நம்ம இப்போது பாட்டிலில் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். பண்ண பிறகு டெய்லி நம்ம இதை அப்ளை பண்ணிக்கிட்டாக்கா சரும வியாதிக்கு எல்லாத்துக்கும் ஒரு 3 in 1.